திருச்சிற்றம்பலம். சிவ வழிபாடு எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இந்த சிவ ஆலயங்கள் எல்லாம் சர்வ தேவர்களின் ரூபமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. சர்வ தேவதா ஸ்ரூபம் அப்படின்னு சொல்லப்படுது. கடவுள் ஒருவராக இருந்தாலும் ஆன்மாக்களுக்கு அனுகிரகம் செய்கிறதுக்காகவும் நிக்கிரகம் செய்கிறதுக்கு, அனுகிரகம் அப்படின்னா அருள் புரிகிறதுக்காகவும், நிக்கிரகங்கள் அப்படின்னா அவங்களுக்கு தண்டனை கொடுக்குற மாதிரி. அந்த அனுகிரகங்கள் மூர்த்தி என்ன அப்படின்னா சந்திரசேகர், சோமாஸ்கந்தர், இடபாரூபர் இவங்கெல்லாம் அனுகிரக மூர்த்தியாகவும், காமதகனர், திரிபுர தகனர், காலகாலர் இவங்கெல்லாம் நிக்கிரக வடிவங்களாக சொல்லப்படுது. இந்த ஆன்மாக்களின் பக்குவம் அந்த பேதத்துக்கு இணங்க அவைகளுக்கு உணர்த்தி வழிபட்டு உய்யும் பொருட்டு கடவுள் அதிகாரம் பெற்று நிக்கிரக அனுகிரகங்களை செய்கின்ற தேவர்களான விஷ்ணு, பிரம்மா, இந்திரன் முதலிய தேவர்களும் பலர் இருக்காங்க. இவங்க சிவாலயத்துக்குள்ளே இடம்பெற்று பூஜிக்கப்படுவதால் சிவாலயம் சர்வ தேவாஸ்ரூபம் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் எல்லாரும் ஆலய வழிபாடு மிக முக்கியமானது எல்லாருக்கும். சிவாலய தரிசனம் செய்பவங்க முதல்ல தீர்த்தமாடி புனிதம் அடைஞ்சதுக்கப்புறம் உடம்பு குளித்ததுக்கப்புறம் கோபுரத்தை வணங்கி அந்த பிரகாரம் வலம் வந்து உள்ளே போனால் பலிபீடம், நந்தி, துவஜ ஸ்தம்பம் இதெல்லாம் தரிசித்து பலிபீடத்துக்கிட்ட கீழே விழுந்து நமஸ்கரித்து மண்டபங்களை கடந்து அங்கே சந்நிதியை அடையணும். அங்கே திரிகரணங்களால் இறைவனை வாழ்த்தி வழிபடணும் அப்படின்னு சிவ ஆகம விதியில் சொல்லப்பட்டிருக்கு. இறைவன் கோபுரத்திலும் சிகரத்திலும் வாயிற்படியிலும் ஆலய மண்டபத்திலும் பலிபீடத்திலும் அர்ச்சகரிடத்திலும் மூலலிங்கத்திலும் எப்போதும் பிரசன்னமாக இருக்கின்றான் அப்படின்னு சொல்லப்படுது. கோபுரம் முதலியவைகளை கைகூப்பி வணங்கணும். மற்றும் வெகு தூரத்திலிருந்தே காணப்படும் சிவாலயத்தின் சிகரத்தை கண்டு யார் வணங்குகின்றானோ அவன் சட்டை நீங்கி அரவம் போல பாவத்திலிருந்து நீங்குகின்றான் அப்படின்னு ஆலய வழிபாடின் தத்துவம் அப்படிங்கிற கட்டுரையில் சொல்லப்பட்டிருக்கு. சிவாகம வித்துவான், அதாவது சிவஸ்ரீ சுவாமிநாத சிவாச்சாரியார் அவர் எழுதின நூலில் இப்படி கருத்துக்கள்லாம் இருக்குது. திருச்சிற்றம்பலம்.